வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு எடுத்துக்கோங்க. கேரளா லாட்டரி பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result நானூற்றி பதினாறு நானூற்றி அறுபத்தி அஞ்சு. ஓகேங்களா, நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு நம்ம ஆல் போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். நாலாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துருவோம். இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம், ஒன்றாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதாவது மூணு போர்ட்லையுமே ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் இல்லைங்களா. நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு நாலாம் நம்பர் சூப்பராக வந்து நமக்கு ஏ போர்ட்லேயே டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் ஆயிருக்கு. ஒருவேளை நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நம்ம வந்து நானூற்றி அறுபத்தஞ்சு நாலாம் நம்பர் எல்லா நம்பர் கூட மேட்ச் பண்ணிக்கிறோம் பாருங்கள். எல்லா நம்பர் கூடயும் மேட்ச் பண்ணிக்கிறோம். நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூடயும் மேட்சாக வந்திருக்குது. ஓகேங்களா? இது எப்படி தான் அப்படி வருதுன்னே தெரியல. நம்ம எந்த நம்பர் மேட்ச் பண்ணுறோமோ அது கூட சேராமல் தான் வருது பாருங்கள். நாற்பத்தி ஒன்று பதினாலு, எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்பது தொண்ணூற்றி நாலு, சைபர் நாலு நாற்பது, மொத்தம் நாலு நம்பர் வந்து இது கூட மேட்ச் பண்ணிக்கிறோம். அதாவது ஒன்றாம் நம்பரு, எட்டாம் நம்பரு, ஒம்பதாம் நம்பரு, சைபர். ஓகேங்களா? இத்தனை நம்பர் வந்து நாலாம் நம்பர் கூட நான் மேட்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எதுவுமே வரல, இதுவும் வரல, இதுவும் வரல. இந்த நாலு நம்பர் மிஸ் ஆகி நம்ம வெக்கா நம்பர் வருது பார்த்தீங்களா? இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டில் கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒரு நாலாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நாலாம் நம்பர் வச்சிருப்பீங்க, ஒன்றாம் நம்பர் வச்சிருப்பீங்க, அற்புதமான வெற்றி. ஏ போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டில் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி பத்து ட்ரா கொண்ட guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only. Friends, இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கு இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துலாம். ஏ போர்டில் ஒன்று வந்து ஐம்பது நாள், ஆறு வந்து பத்தொம்பது நாள், அஞ்சு வந்து பதினோரு நாள். ஏ போர்டில் அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் நாலு வந்து பதினேழு நாள், ஒன்று வந்து பதினாறு நாள், அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் ஒன்று வந்து முப்பது நாள், நாலு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஒன்பது வந்து பதினாறு நாள், சைபர் வந்து பதினேழு நாள், ஆறு வந்து பதிமூணு நாள். சி போர்டில் ஒரு சைபர் அல்லது ஒன்பது. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் இருபத்தி ஏழு, இருபத்தி அஞ்சு, இருபது, சைபர் ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தஞ்சு, எழுபது, சைபர் ஏழு, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பது சைபர் அஞ்சு சைபர் ஒம்பது தொண்ணூறு அப்படின்னு கொடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. மை டார்கெட்டை பொறுத்தவரை இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபது சைபர் ரெண்டு எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழு எழுபது சைபர் ஏழுன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்களும் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே.
எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்ச நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கணக்குலையும் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் தான் வருது. ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இந்த ரெண்டாம் நம்பர் அல்லது ஏழாம் நம்பர் ரெண்டில் ஒரு நம்பர் கண்டிப்பாக இறங்கும் அப்படின்னு நம்புறேன். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். திரும்ப அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வரலன்னா அதோட பவர் வந்து சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் தொடர்ந்து ரெண்டு நாளாக உள்ள வந்துருச்சு, மறுபடியும் மூணாம் நாளும் வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா கடந்த நாலு நாளைக்கு முன்னே பார்த்தீங்கன்னா சி போர்டில் அஞ்சாம் நம்பர் மூணு நாளாக இருந்துச்சு இல்லையா, அது மாதிரி திரும்ப அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க. அதனால் அஞ்சு அல்லது சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ guessing வந்து இப்படி தான் வந்து வரும், ரிசல்ட்டும் இப்படி தான் வரும். அதனால் பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. எனக்கு பிசியில் மேட்ச் ஆகுது, உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுது, தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட் சைபர் இருபத்தேழு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி ரெண்டு சைபர் எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு இரநூத்தம்பது இரநூத்தி அஞ்சு இரநூத்தி ஒம்பது இரநூத்தி தொண்ணூறுன்னு கொடுத்துருக்குறேன். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச்னு பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.